இதை காட்டி இதை காட்டி சாதிச்சது என்ன தெரியுமில்ல? இந்த கட்சியை திராவிடம் திராவிடம் ஆரம்பிச்சோன்னா இவனுக்கு என்னன்னா ஒரு ஆகச்சிறந்த மொழியை வச்சிருக்கான் அவன். இந்த தமிழ் பயிலுக உலகத்தின் மிகச்சிறந்த மொழி, மூத்த மொழியை வச்சிருக்கான். ஆகச்சிறந்த இலக்கிய வளமை கொண்ட செறிவு கொண்ட ஒரு மொழியை வச்சிருக்கான். அது அறிவு களஞ்சியமா இருக்கு, பொக்கிஷமா இருக்கு. அது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு மானுட நன்னறியை வள்ளுவன் ஒருத்தன் எழுதியிருக்கான். எந்த பிழையுமே சொல்ல முடியலையே. எவ்வளவு எவ்வளவு பெரிய காப்பியங்களை கொண்டு இப்படி ஒரு மொழி, இதை விடக்கூடாது, இந்த பெருமையை இவனுக்கு வைக்கக்கூடாது என்று திட்டமிட்டு திட்டமிட்டு பக்கத்துல இருந்து கொண்டே இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி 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 வந்துருவான் ஆ அப்படி சொல்லி சொல்லி என் மொழியை அழித்து, என் இலக்கியத்தை, என் கலையை, என் பண்பாட்டை, என் வழிபாட்டை, என்னுடைய வரலாற்றை மறைத்து, இதையெல்லாம் அழிச்சு என் வரலாற்றை மலை மறைத்து, என் அடையாளங்களை எல்லாம் அழித்து, ஒண்ணுமே இல்லாம கொண்டாந்த தமிழன் என்ற இனத்தையே அழித்து திராவிடம் என்று நிறுவிட்டான். இதை தவிர அந்த நூறு ஆண்டுகளில் சாதித்த ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு. எதுக்கு பயன்பட்டிருக்கு திராவிடம்? தமிழை தமிழரை வீழ்த்துவதற்கு தவிர வேற எதற்கு பயன்பட்டிருக்கு? எதற்கு? இப்படி பார்ப்போம். நீராரும் கடல் கொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமத திகழ்வரத கண்டமிதில் தெக்கனிரும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும். இது தமிழ்தாய் வாழ்த்துன்னு நம்முடைய பாட்டனார் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதினிய பா. இந்த திராவிடனல் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடு. அந்த திராவிடத்தை எடுத்துக்கிட்டான். இது யார் கொண்டு வரா? Caldwell Pope. Caldwell எங்க எடுக்கிறாரு? மனுஸ்மிருதியிலிருந்து. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம், தென்னிந்திய சவுத் இந்தியன் ஆர் திராவிடன் லாங்குவேஜ்ங்கிறார் அவர். தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் கன்னடம், துளு, இதெல்லாம் இந்த மலையாளம், இந்த மொழிகளுக்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் அல்ல தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கம் கால்டுவெல் போப் எழுதுறாரு. மதம் பரப்ப வந்து ஒரு ஒரு அருள் தந்தை எழுதுறாரு. அந்த திராவிடம் என்றதை வச்சிட்டதுனால இந்த கால்டுவெல் போப்ப கெட்டியா பிடிச்சுக்கிட்டான் திராவிடன். பாரதிய பேசினா அவன் பார்ப்பான்.